வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு முற்றிலும் புதிய சிந்தனையை உருவாக்கி அந்த சிந்தனைக்கு ஒரு செயல் வடிவத்தையும் கொடுத்து பல லட்சக்கணக்கான ஏழை பெண்களின் வாழ்க்கையில் ஒரு புதிய பாதையை அமைத்து கொடுத்து அவர்களுக்கும் வேலை வாய்ப்பினை உருவாக்கி அவர்களின் வாழ்வின் தரத்தை உயர்த்திய ஒரு கோவையை சேர்ந்த ஒரு உன்னதமான மனிதரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அந்த மனிதனின் பெயர் அருணாச்சலம் முருகானந்தம். இவர் நடத்தி கொண்டிருக்கும் தொழிற்சாலையின் பெயர் ஜெயஸ்ரீ இண்டஸ்ட்ரீஸ். அதுவும் கோயம்புத்தூர் பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இவரோட வாழ்க்கை பயணத்தை பற்றி நம்ம பேசணும். இவர் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் கோயம்புத்தூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பிறந்தவர். ஸ்கூல் படிக்கும் பொழுதே படிப்பில் படிக்க முடியாமல் அந்த ஸ்கூலை விட்டு வெளியில் வந்தவர். ஏழை குடும்பத்தில், மிக ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததினால் அவருக்கு ஒரு இடத்துல ஒரு சிந்தனை வருகின்றது. நம் தமிழ்நாட்டு பெண்கள், அது குறிப்பாக அவரோட மனைவி, இந்த 3 நாட்கள்னு சொல்லுவாங்க, மாதவிடாய் நாட்கள் பொழுது மிக கஷ்டப்படும் ஒரு சூழ்நிலையை பார்த்தவுடன் தானே முயற்சி செய்து அதே மாதிரி இன்னொன்று உருவாக்கி அவர்கிட்ட கொடுக்கின்றார். அவர் அதை திட்டிக்கொண்டே, இவர் கொடுத்ததை அங்கீகாரம் செய்யவில்லை, திட்டிக்கொண்டே உபயோகித்து மிக மிக மோசமான ஒரு சானிட்டரி பேட் தான் இது, என் வாழ்க்கையிலே பார்த்த மோசமான சானிட்டரி பேட் தான் இதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதையே இன்னும் கொஞ்சம் அவர் முயற்சி செய்து கொஞ்சம் உருவாக்கி அவங்க மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து பார்க்குறாங்க. அவங்களுக்கும் ஃபீட்பேக் சரியாக வரல. அவர் நினைத்த அளவுக்கு அவருக்கு வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் விடாமுயற்சியின் மூலமாக ஐஐடி மெட்ராஸில் இதை பற்றி ஒரு காம்படிஷன் நடக்கிறது. காம்படிஷன் நடத்த பொழுது இவரோட ஐடியாவை அந்த காம்படிஷனில் சேர்ந்து கிட்டத்தட்ட 900 பீப்புள் இருந்த இடத்துல இவருக்கு தான் ஃபஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கின்றது. அவருக்கு கிடைத்த ஊக்க தொகையில் அவரே ஒரு மிஷினை உருவாக்குகின்றார்.
மற்ற பிராண்டட் ப்ராடக்ட்ஸ்லாம் நிறையா இருக்குது. ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் இப்போ இந்த மாதவிடாய் 3 நாட்களுக்கு பெண்கள் படும் அவஸ்தையை போக்குகின்ற சில ப்ராடக்ட்ஸை அவங்க உருவாக்கியிருக்காங்க. பிக் பிராண்ட்ஸ்னு சொல்லுவாங்க, விஸ்பர் அந்த மாதிரி பிராண்ட்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி. சாதாரண ஏழை மக்கள், கிராமத்து மக்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய அளவில் இல்லை. இதனால் அவர் ஒரு மிஷினை இவரே பல முயற்சிகள் செய்து உருவாக்குகின்றார். அந்த மிஷினோட விலை வந்து வெறும் 65,000 ரூபா தான். அதை உருவாக்கியவுடன் அதுக்கு பேட்டன்ட்டுன்னு சொல்லுவாங்க, காப்புரிமை வாங்கிவிட்டு அதை அவர் இந்த தமிழ்நாட்டில் அவரை கொண்டு இது பண்ணல, பீகாருக்கு போய் செல்ஃப் ஹெல்ப் குரூப், சுய வேலை வாய்ப்பு குழுக்கள் அவங்க மூலமாக இதை அங்கே கொடுத்து அவங்களுக்கு எல்லா விதமான ட்ரைனிங்கும் கொடுத்து இதை செய்து அவங்களாவே அவங்க ஏரியாவில் அவங்க பேர் பிராண்டு வந்து இவங்க கையில், இவர் கையில் இல்லை. முதல் முதல்ல இவர் கோவைன்னு பிராண்டு பண்ணார். ஆனால் அதுக்கப்புறம் அவங்க கையில் கொடுத்துட்டாங்க. இப்போ 1000 பிராண்ட் இருக்குது வெவ்வேறு ஸ்டேட்டில், பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், இப்போ தமிழ்நாட்டிலும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லா விதமான ஃபோக்கஸ் என்னென்னா, அவருடைய ஃபோக்கஸ், அவருடைய முயற்சி, அவருடைய குறிக்கோள் என்னென்னா ரொம்ப சீப்பாக கொடுக்கணும். பல ஆயிரம் லட்சக்கணக்கான மக்களுக்கு, பெண்களுக்கு இந்த 3 நாட்கள் பிரச்சனை ரொம்ப சுலபமாக முடிய வேண்டும், ரொம்ப நியாயமான விலையில் முடிய வேண்டும் என்று ஒரு அரிய பொருளை கண்டுபிடித்து இவர் கொடுக்கின்றார். இந்த மிஷினை அவங்களுக்கு கொடுத்துட்றார். இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப்புக்கு வித்துடுறார். விற்றவுடன் அவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்து அவங்கவுங்க ஏரியாவில் அவங்கவுங்க விற்றுக்கலாம். இதில் மார்க்கெட்டிங் கிடையாது, இது அவங்களாவே பண்ணுறாங்க. மார்க்கெட்டிங்னா எப்படின்னா வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்லுவாங்க, வாய் மொழி மூலமாக மற்றவர்களிடம் சொல்வது. இதற்கு பல வருடங்கள் பல சோதனைகளை அவர் மாட்டிக்கொண்டிருக்கின்றார். உதாரணத்துக்கு கிராமத்தில் இவரை பைத்தியம்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இவரே வந்து தன்னுடைய பொருளை மார்க்கெட்டிங் செய்வதற்கு மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் என்ன பைத்தியக்காரத்தனமான ஒரு ஆம்பளை போய் பொம்பளை விஷயத்தை பற்றிலாம் பேசுகிறார் செய்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்திலே இவங்க மேலே ஏகப்பட்ட பிரச்சனை வந்தது. குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வந்தது. மற்றவங்க சொசைட்டியில் இவரை விலக்கி வச்சுட்டாங்க. அந்த ஊரை விட்டே வெளியில் போயிட்டார். போய் பல விதமான கஷ்டங்கள் பட்டவுடன் அவருடைய ஒரே ஒரு சகோதரி அவருக்கு ஆதரவாக இருந்திருக்கின்றார். அப்போவும் அந்த ஒரு ஜன்னல் மூலமாக அவருக்கு சாப்பாடு கொடுப்பார். இவர் சாப்பிடும் பொழுது அந்த ஜன்னல் மூலமாக வாங்கி சாப்பிட்டு காலங்கள் உண்டு. மிக மிக கஷ்டமான காலங்களை கடந்து வந்து இன்றைக்கி பல கோடி ரூபாய்க்கு அதிபர். ஜெயஸ்ரீ இண்டஸ்ட்ரீஸ்னு இருக்குது கோயம்புத்தூர் பக்கத்தில். ஆனால் இவர் இண்டஸ்ட்ரியல்ஸ் மூலமாக மற்றவர்களுக்கு, பொது இது பணக்காரங்களுக்கு இதை கொடுப்பதில்லை. சுய வேலை வாய்ப்பு குழுக்களிடம் மட்டும் கொடுக்கின்றார். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட கொடுத்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்து அவங்க சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றார். விமன் என்டர்பிரினர்ஸ்னு சொல்கிறாங்க. யாராவது இந்த மாதிரி ஒரு தொழில் அவங்க ஏரியாவில் கிராமத்தில் உருவாக்கணும் அப்படின்னா இதுக்கு உதவி செய்கின்றார். இவ்வளோ ஒரு உன்னதமான மனிதர் தான் திரு அருணாச்சலம் முருகானந்தம். இவர் வந்து பத்மஸ்ரீ அவார்டு கிடைச்சது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து. இவரோட கண்டுபிடிப்பு மிக மிக பிரபலமானவுடன் இவர் ஐஐஎம், ஐஐடி, அதை தவிர ஹார்வர்ட், அமெரிக்காவில் இருக்கும் ஒரு பல்கலைக்கழகம் ஹார்வர்ட், அங்கே போய் பில் கேட்ஸ் அப்படின்னு மைக்ரோசாஃப்டோட நிறுவனர், அவரோட பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு பேசும் அளவிற்கு மிக உயர்ந்த நிலைமையில் இன்று இருக்கின்றார். ஆங்கிலம் ஓரளவுக்கு கற்றுக்கொண்டு அவர் கண்டுபிடித்த ஒரு கண்டுபிடிப்பை பற்றி பேசி இருக்கின்றார். இதனால் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு, ஏழை பெண்களுக்கு வாழ்வுரிமை, அவருக்கு உங்களுக்கும் ஒரு வாழ்வு கொடுத்து விட்டு இன்று கோவையின் தவ புதல்வனாக திகழ்கின்றார். தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்த்த ஒரு மாமனிதர் யார் என்றால் திரு அருணாச்சலம் முருகானந்தம். இது தமிழ்நாட்டுக்கு பெருமை, கோவைக்கு பெருமை. ஏன்னா கோவை மக்கள் எப்பொழுதுமே 2-3 விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா யாரும் மற்றவங்களை பற்றி வம்பு பேச மாட்டாங்க. இப்போ பாரு சுறுசுறு சுறுசுறுன்னு இருப்பாங்க. இப்போ பாரு ஒரு சுறுசுறுப்பு இருக்கும் அவங்ககிட்ட. ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. சின்ன சின்ன இடத்துல கூட, வீட்டில் கூட வீட்டம்மா வந்து கொஞ்சம் வயசானவங்களாக இருப்பாங்க. அவங்க ஏதாவது பஜ்ஜி போண்டா போட்டு விற்றுட்ருப்பாங்க. இல்லாட்டா மசாலா பொடி பண்ணி விற்றுட்ருப்பாங்க. லோக்கலாக ஏரியாவில் அங்கே கூட பக்கத்து பக்கத்து கடையில் போட்டு கூட்டி குட்டி பிளாஸ்டிக் கவருங்க போட்டு விற்றுட்ருப்பாங்க. அந்த மாதிரி எல்லாரும் ரொம்ப பேச மாட்டாங்க. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டுருப்பாங்க. ரெண்டாவது என்னென்னா, 8 வயசு பையனுக்கு, 9 வயசு பையனுக்கு, 10 வயசு பையனோ இல்லை பொண்ணுக்கோ மரியாதை கொடுத்து பேசுவாங்க. அவங்க நம்ம நார்த் மெட்ராஸில் பாஷையெல்லாம் பேச மாட்டாங்க. அவங்க அந்த பாஷையெல்லாம் அவங்களுக்கு என்னென்னு தெரியாது. அவங்களுக்கு வாங்க போங்கன்னு தான் பேசுவாங்க. இது இரண்டாவது அம்சம். மூன்றாவது அம்சம் என்னென்னா, கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வெளியில் உள்ளே போனாலே உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியா தான் ஜாஸ்தி தோணும்.
எக்கச்சக்கமான தொழில்கள் இருக்கின்றன. இங்கே ஆள் கிடைக்க மாட்டேங்கிறது. ஆள் கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் எக்கச்சக்கமான ஹிந்திக்காரங்க வந்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச மட்டும் தொழில்துறை நண்பர்களை கேட்டபோது ஒரு 3 லட்சம் 4 லட்சம் பேர் ஹிந்திக்காரங்க வந்து அங்கே செட்டில் ஆகிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா இங்கே வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் திரு முருகானந்தம், அது அருணாச்சலம் முருகானந்தம், நாம் போற்றி பாராட்டி அவரை வாழ்த்தி வணங்கக்கூடிய ஒரு நபராக நம் கண் முன் நிற்கின்றார். பத்மஸ்ரீ வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இன்றளவு பெரிய லெவலுக்கு வந்து இன்று அவர் பலவிதமான சோதனைகளுக்கு பிறகு 10 வருடங்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த வெற்றி வந்திருக்கின்றது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் பணக்காரனுக்கு உடனே உடனே அப்படியே குதிச்சு பணக்காரங்க முடியாது. முதல்ல மக்களுடைய ப்ராப்ளம், அதாவது பிரச்சனை, அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு புரிந்து கொண்டு அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன், அதாவது ஒரு தீர்வு கண்டுபிடித்தால் நீங்களும் வெற்றி பெறலாம் என்று சொல்கின்றார். இவர் இதைத்தானே செய்து இருக்கின்றார். பல போராட்டங்களுக்கு பிறகு 10 வருடங்களுக்கு பிறகு நன்றாக செய்து இருக்கின்றார். மிக நன்றாக செய்து முடித்து இருக்கின்றார். இதுதான் திரு அருணாச்சலம் முருகானந்தம் அவர்களின் சாதனை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு இதை மற்றவங்க கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு வெற்றி பெற்ற மனிதனின் கதை. இதை பற்றிய ஒரு சின்ன வீடியோ ஆல்ரெடி இருக்குது, வீடியோ. அதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். மிக்க நன்றி. இந்த சேனலுக்கு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி. Thank you.